என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு நெஞ்சு துள்ளுதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழு. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்தமடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்தமடி.
அடிகாத்தி
ஊரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
ஏட்டியா கண்ணு?
சின்னால மதுரையில் கண்டாங்கி எடுத்து கையால கட்டி விடலாம். கல்யாண வைபோகம்.
ஐயோ.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குது. தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சின்னால மதுரையில் வெள்ளையும் தினம் தினம் தப்பாமல் நான் உன்னை சிறையடிப்பேன் ஒன்னு ரெண்டாக இரு. கம்மா கொத்தோடி முத்துச்சரமே.
கவி கவி என காணிசி பாடி அழைத்தாலும் நெச்சிக்கு என்னால் அடங்க முடியாது. படுபாவி, விருப்பம் இல்லாமல் விபச்சாரியை கூட தொடக்கூடாது என்று அருகது உனக்கு தெரியவே தெரியாதா?
இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போகல. அது என்ன மிஞ்சி போனா ஒரு 5 நிமிஷம் ஆகுமா? அப்படியே லகுவா தின்ட்டு போலாம் வாமா.
இதே வேலையா உனக்கு? வேற பொழப்பே கிடையாதா?
வேற பொழுப்பு இருந்தா உன்ன மாதிரி பொண்ணு பின்னாடி நான் ஏன் சுத்துறேன்?
தேர்வற்றவனே, கப்பலில் தெப்பலை ஏற்றலாம், தெப்பலில் போய் கப்பலை ஏற்ற முடியுமா? சிற்பம் கெட்டு சீர் குலைந்து போகும் முன்னே தப்பை கொட்ட வந்த தடியடைய கேள்.
ஓஹோ.
ஊமையின் வாய்வேதம், திருடரின் கைமணி, குரங்கின் கைமலர், இவை யாவும் பயன்படாதுன்னு உனக்கு தெரியவில்லை. வந்தபடி பார்த்து சென்று விட்டால் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. இடத்தை விட்டு போகல.
போகல.
ஆடவர் என்று மரியாதை கொடுத்த போகல.
போகல என்றால்
தென்னந்தோடப்ப கட்டை எடுத்த மேலுங்களும் பாக்குற மாதிரி அடிப்பச்சி. போடா.
நீ என்ன
டேய் போடா, டேய் போடா.
யாரா வந்தாய்? சொல்லோ.
என்ன
நீ என்னதான் இருந்தாலும் கட்டி வச்சு ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்த வாழ்க்கையில் என் பொண்டாட்டியா வர போறவ நீ மட்டும்தான்.
ஆயிரம் வார்த்தை எடுத்துரைத்தாலும் சரி, உன்னிச்சுக்கு என்ன நினைவே முடியாது. உன்னை பார்த்தாலே பிடிக்கலடா.
என்ன மாதிரி பார்த்த பசங்களை பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க மட்டும்தான் பிடிக்கும்.
உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் எனக்கு பிடிக்காது.
பிடிக்கலையா?
ஆமா.
அப்படி என்றால் கடைசியாக கிட்ட கட்டி அணைத்து முத்தத்தை கொடுக்க முடியாம முடியாது.
ஏ தர முடியாதுடா.